வியாதியும் ஒரு மனநிலை தாங்க. இன்றைக்கி நம்ம வியாதி ஒரு மனநிலைங்கிறத ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கலாம். நான் தான் ஃபிசிக்கல் exercise எல்லாம் பண்ணுறதே இல்லையே, எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் வருமா? அடுத்தது வந்து வியாதி வந்தப்புறம் பயம் வந்துடுது. இந்த வியாதி என்னை படுத்த படுக்கை ஆக்கிடுமோ, தாங்க முடியாத வலி வந்துடுமோ? நம்ம உடம்பால் எந்த கொடிய வியாதியாக இருந்தாலும் சமாளிக்க முடியும். சில சமயம் வியாதிக்கு அறிகுறி இருக்கும், ஆனால் வியாதி இருக்காது. அதனால அன்பான நேயர்களுக்கு வணக்கம். முதுமையை வெல்வோம் வரிசையில் எனக்கு தொடர்ந்து வாய்ப்பளித்து வரும் poongaatru நண்பர்களுக்கும் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நல்லாதரவு வழங்கி வரும் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. திருப்பியும் இங்கே உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பேர் ஹரி. நான் ஆங்கிலத்தில் மன அமைதியை பற்றி ஒரு விரிவான புத்தகம் எழுதியிருக்கேன், Searching for Self in Pursuit of Inner Peace. முதுமை ஒரு மனநிலை, அதை பற்றி நான் ஒரு வீடியோ முன்னாடி பண்ணியிருந்தேன். அதை பார்க்காதவங்க அவசியம் போய் பாருங்கள். லிங்க் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வியாதியும் ஒரு மனநிலை தாங்க. இன்றைக்கி நம்ம வியாதி ஒரு மனநிலைங்கிறத ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கலாம். நம்ம முதுமையில் வியாதி நம்மளை ரொம்ப பாதிக்குது. அது வர்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரே கவலையாக இருக்குது, அது வந்தப்புறம் பயமாக இருக்குது. நம்ம வந்து நம்மளுக்கு ஏதாவது கொடிய வியாதி வந்துடுமோன்னு பயப்படுறோம். நம்மளுக்கு இருக்கிற வயிற்று வலி, தலைவலி இதெல்லாம் ஒரு பெரிய வியாதிக்கு அறிகுறியாக இருக்குமோ? நான் தான் ஃபிசிக்கல் exercise எல்லாம் பண்ணுறதே இல்லையே, எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் வருமா? என்னோடய குடும்பத்தில் டயபெட்டிஸு, கேன்சர் இதெல்லாம் வந்திருக்கு, எனக்கு வருமா? ஆனுவல் ஹெல்த் செக்கப் போனால் ஏதாவது கொடிய வியாதியை கண்டுபிடிச்சிடுவாங்களோ? என்னால் என்கிட்ட இருக்கிற சேவிங்ஸு, இன்சூரன்ஸ் இதெல்லாம் சிகிச்சைக்கு பத்துமா? இப்படியெல்லாம் நம்ம கவலைப்பட ஆரம்பிக்கிறோம். அடுத்தது வந்து வியாதி வந்தப்புறம் பயம் வந்துடுது. இந்த வியாதி என்னை படுத்த படுக்கை ஆக்கிடுமோ, தாங்க முடியாத வலி வந்துடுமோ, குணப்படுத்த முடியாமல் போயிடுமோ, இல்லை கடைசியில் கொன்றே போயிடுமோ, என்ன நான் செத்து போயிடுவேனோ, என்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் இந்த சிகிச்சையிலே கரைஞ்சிடுமோ, பணம் பத்துமா, எனக்கு முடியாமல் போயிட்டா என்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பிடிக்கிட்டு போயிடுவாங்களோ, இப்போ என்ன என்னோடய குழந்தைங்க, என் வயதான தாய் தந்தையர் இவங்கெல்லாம் அனாதை ஆகிடுவாங்களா, இப்படியெல்லாம் நம்ம பயப்பட ஆரம்பிக்கிறோம். இப்போ நான் வியாதிகளை பற்றி சில உண்மைகளை சொல்கிறேன்.
வியாதி வந்து நம்ம செஞ்ச பாவத்தாலோ கர்ம வினையாலோ வர்றதில்லைங்க. நம்ம உடம்பால் எந்த கொடிய வியாதியாக இருந்தாலும் சமாளிக்க முடியும். சில சமயம் வியாதிக்கு அறிகுறி இருக்கும், ஆனால் வியாதி இருக்காது. அதனால தான் மருத்துவர்கள் திரும்ப திரும்ப டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரியான நேரத்தில் சரியான சிகிச்சை கொடுத்தா எந்த வியாதியும் குணப்படுத்திடலாம். நம்ம குடும்பத்தினர், மருத்துவர்கள், நம்மளை பார்த்துக்கிறவங்க, இவங்கெல்லாம் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ ஈஸியாக நம்மளை கையை விட்டுற மாட்டாங்க. எல்லாம் முடிஞ்சு போயிட்டாலும் மரணம் நிச்சயம்னு சொன்னால் கூட நம்ம உடலுக்கு அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு திறமை இருக்குங்க. நம்புறீங்களா? நம்பல. நான் இப்போது 2 உண்மை சம்பவங்களை சொல்கிறேன். இது வந்து வாட்ஸ்அப்பில் வர்ற மெசேஜஸ் பொய்யெல்லாம் இல்லை. இதோட ரெக்கார்ட்ஸ் ஆஸ்பத்திரியில் பக்காவாக இருக்குது. எல்லா டெஸ்ட்டு, எல்லா டயக்னோசிஸ் ரெக்கார்டும் இருக்குது. இவங்க வந்து கடைசியிலேருந்து திரும்பி வந்தவங்க. இதை கேளுங்க. இது வந்து லின்சே ஃப்ரீமேன் என்கிற ஒரு இளம் பெண்ணின் கதை. ஆர்டிக்கிளில் நான் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டவங்க போய் படிச்சுக்கலாம். இவங்க வந்து அமெரிக்காவில் கலிஃபோர்னியா மாநிலத்தில் உக்கியா என்கிற ஊரில் வசித்து வர்றவங்க. இவங்களுக்கு வந்து 2012 28 வயது இருந்தப்போ இவங்க வயத்தில் ஒரு குழந்தை இறந்து விட்டது. காரணம் கண்டுபிடிக்கவே முடியல. அந்த சமயத்தில் இவங்க நுரையீரலில் ஒரு கட்டி இருந்ததை கண்டுபிடிச்சாங்க. அறுவை சிகிச்சையால் அதை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வருஷம் 2012 டிசம்பர் மாதத்தில் இவங்க மறுபடியும் கருத்தரிச்சாங்க. செப்டம்பர் 13, 2013 இவங்களுக்கு வந்து சிசேரியன் செக்ஷன் மூலம் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருந்தது. ஆனால் இவங்களுக்கு ரத்தப்போக்கு ஆரம்பிச்சிடுச்சு. ரத்தம் கசிந்து கொண்டே இருந்தது. அது நிற்கவே இல்லை. குழந்தை பிறந்து 8 வாரத்தில் ரத்த கசிவு நிற்காததுனால இவங்களை வந்து கலிஃபோர்னியாவில் பிரபல ஸ்டான்ஃபோர்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. அட்மிட் பண்ணி என்னென்ன சிகிச்சை செஞ்சும் நிற்கவே இல்லை. 5.5 வாரம் அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. என்னென்ன சிகிச்சை செஞ்சும் நிற்கவே இல்லை ரத்தம். கடைசியில் ரத்தம் நின்ன மாதிரி இருந்தது. வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க. வீட்டுக்கு வந்து அன்னைக்கே திரும்பவும் ரத்தம் கசிய ஆரம்பிச்சது. இவங்களுக்கு வந்து என்ன வியாதின்னே அவங்களால கண்டுபிடிக்க முடியல. முக்கிய ஹாஸ்பிட்டல்லையும் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. திரும்பவும் ஸ்டான்ஃபோர்டுக்கு போனாங்க. என்ன வியாதின்னே கண்டுபிடிக்கவே முடியல. பிப்ரவரி 2014 கடைசியில் என்ன வியாதின்னு கண்டுபிடிச்சாங்க. வியாதியோட பேர் கெப்போசிஃபார்ம் லிம்ஃப் ஆஞ்சியோமெட்டோசிஸ். இது ரொம்ப அரிதான வியாதி. ரொம்ப கொஞ்சம் பேருக்கு தான் வரும், யாரோ ஒருத்தருக்கு தான் வரும். இந்த வியாதியை வந்து புது வியாதினால இதுக்கு எந்த சிகிச்சையும் இல்லை. இந்த வியாதி வந்தவங்க 3 வருஷத்துக்குள்ளார இறந்து போயிடுவாங்க. ஆனால் மருத்துவர்கள் இவங்களை வந்து கைவிடல. ரத்தமும் இரும்பு சத்தும் இவங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
அடுத்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு இவங்க வந்து ஆஸ்பத்திரியில் திரும்ப திரும்ப இவங்களுக்கு வந்து எமர்ஜென்சி கேருக்கு சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க, சிகிச்சை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. 2015 இவங்க உடம்பு நோய் மோசமாக ஆரம்பிச்சது. இவங்க உடம்பெல்லாம் மஞ்சள் நிறமாக மாற ஆரம்பிச்சது. இவங்களுக்கு வெயிட் வந்து 45 கிலோ கீழே வந்துடுச்சு. கண், தோல், நகங்கள், இது வாய் எல்லாமே மஞ்சளாக மாறிடுச்சு. இவங்க நுரையீரல் சிதைந்து கொண்டிருந்தது. இவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுன்னே டாக்டர்களுக்கு தெரியல, எப்படி இவங்களை காப்பாற்றுறது. ஆனால் அவங்க டாக்டர்கள் கை விடுறது மாதிரி இல்லை. அவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்க ட்ரை பண்ணாங்க. இவங்களை வந்து ஃபிலடெல்ஃபியா, பாஸ்டன் நகரங்களுக்கு பெரிய நிபுணர்களை சந்திக்க அனுப்பிச்சி வச்சாங்க. அந்த நிபுணர்கள்லாம் லின்சேயை பார்த்துட்டு இவங்க டெஸ்டெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கைவிரிச்சிட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு. இயற்கை வைத்தியம் கூட ட்ரை பண்ணி பார்த்தாங்க, எதுவுமே பலிக்கலை. ஆனால் லின்சையும் அவங்க குடும்பத்தினரும் கொஞ்சம் கூட நம்பிக்கையை விடவே இல்லை. மே 2016 திரும்பியும் இவங்களை வந்து ஸ்டான்ஃபோர்ட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணாங்க. இவங்க வந்து அங்கே இதே வியாதியால் இறந்த ஒரு குழந்தையின் தந்தையை சந்தித்தாங்க. சந்தித்து நல்லா பேசினாங்க. பேசின அப்புறம் ஜூன் 2016லேருந்து கீமோதெரப்பிக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் கீமோதெரப்பி கொடுத்தும் இவங்க நிலைமை மோசமாயிட்டே போச்சு. இவங்க வயிற்றுல வந்து நீர் தேங்க ஆரம்பிச்சிது. அதனால அப்பப்போ ஊசியால் குத்தி நீர் எடுக்க வேண்டியிருந்தது. வயிற்றுலேருந்து வந்த நீர்லேயும் நுரையீரல்லேருந்து வந்த நீர்லேயும் ரத்தம் கலந்தே வந்தது. இவங்க எப்படி உயிரோடு இருக்காங்கன்னு இவங்களுக்கே தெரியல. ஆனால் இவங்க குழந்தைக்காக இவங்க வந்து கொஞ்சம் கூட நம்பிக்கை இழக்கவே இல்லை. இவருக்காக இவர் குடும்பத்தினர், மருத்துவர்கள், ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிறவங்க, சொந்தக்காரங்க, ஊர்க்காரங்க எல்லாருமே கை கொடுத்தாங்க, உதவி பண்ணாங்க. முன்ன பின்ன தெரியாதவங்க கூட இவங்க சிகிச்சைக்காக ரொம்ப பாடுபட்டாங்க. அப்புறம் நவம்பர் 2016 லின்சேயோட நிலைமை இன்னும் மோசமாயிடுச்சு. ரத்தப்போக்கு நிற்கவே இல்லை. மஞ்சள் காமால உடம்பு ஃபுல்லாக பரவிடுச்சு. எது சாப்பிட்டாலும் குமட்ட ஆரம்பிச்சுது. நாசியேட்டிங் ஃபீலிங் பூரா இருந்தது. டாக்டர்கள் டியூப்பில் உணவு கொடுக்க ஆரம்பித்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் என்னென்னமோ சிகிச்சை பண்ணி பார்த்தாங்க, எதுவுமே பலிக்கலை. இவங்க மரணம் உறுதியானது. இப்போதாங்க அந்த அற்புதம் நடந்தது. திடீர்னு இவங்க இரத்த கசிவு குறைய ஆரம்பிச்சுது. 2016 டிசம்பர் மாதம் கடைசியில் இவங்களை வீட்டுக்கே அனுப்பிச்சிட்டாங்க. இவங்க எடை அதிகரிக்க ஆரம்பிச்சுது. 2017 ஆரம்பத்தில் கீமோதெரப்பியை கம்ப்ளீட்டாக நிப்பாட்டிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க உடல் தேறி சகஜ நிலைக்கு வந்துட்டாங்க. யாராலையுமே நம்ப முடியல, டாக்டர்களால் நம்ப முடியல. இறப்பின் விளிம்பில் இருந்தவங்க எப்படி திரும்பி வந்தாங்க யாருக்குமே தெரியல. ஆனால் இவங்க வந்து எல்லாம் சரியாகி தன் குழந்தையோட இப்போ சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல? வியாதி உடலில் முத்தி போய் மரணம் நிச்சயம் ஆனப்புறம் திடீரென்று வியாதி தானாகவே, உடம்பு தானாகவே குணப்படுத்திக்கிட்டு கம்ப்ளீட்டாக நார்மலுக்கு வந்துடுச்சு. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது வந்து, இவங்க ஆஸ்பத்திரியில் மருத்துவர்களும் மற்ற ஊழியர்களும் இவங்களுக்காக ரொம்ப பாடுபட்டாங்க. நம்பிக்கையை விடவே இல்லை. இவங்க சொந்தக்காரங்க, ஊர்க்காரங்க கூட இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாத்துக்கும் மேலே லின்ஸே வந்து தன் குழந்தைக்காக தான் உயிர் வாழ வேண்டும் என்கிற உறுதியில் இருந்தாங்க. இதெல்லாம்னால தான் இவங்க உடம்பால் தன்னை உடனே குணப்படுத்திக்க முடிஞ்சுது, இவ்வளோ வேகமாக குணப்படுத்திக்க முடிஞ்சுது. அடுத்த வாரம் இதை விட ஒரு பெரிய அதிசயத்தை பார்க்கலாம். இவங்க வந்து லிம்போமாங்கிற கொடிய கேன்சரில் உடம்பு முழுவதும் பரவி உள் உறுப்புகள் எல்லாம் செயலிழந்து போய் மரணம் நிச்சயமாகி இறந்து போய் அப்புறம் திருப்பியும் புத்துயிர் பெற்று வந்து எல்லா கேன்சரும் கிடுகிடுன்னு குணமாகி 2 வாரத்திலேயே உடம்பு பூரா தேடியும் எவ்வளோ உலகமாக ஸ்கேன் எல்லாம் செஞ்சும் கேன்சரே கண்டுபிடிக்க முடியல. மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வாரம் மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பூங்காற்று நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி.